நவம்பர் 1, 2025 அன்று அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பருப்பு இருக்கு, அதாவது இந்தியாவில் இறக்குமதி செய்யக்கூடிய பருப்புக்கு 30% இந்தியா வரி விதித்திருக்கிறது. இப்போ உடனே அமெரிக்கா வந்து அங்க வந்து கதற தொடங்கியிருக்காங்க. குறிப்பா வடக்கு டகோட்டா, மொண்டானா போன்ற
மோன்டானா.
அமெரிக்காவினுடைய ஸ்டேட் அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்க வந்து இப்போ ஒரு கடிதம் எழுதி அவங்க வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க செனட்டர்கள்ட்ட, எங்களுக்கு எப்படியாவது வந்து ட்ரம்ப் கிட்ட சொல்லி மோடிகிட்ட பேசி இந்த வரியை வந்து நீக்கம் செய்யுங்க, இல்லைன்னா நிலைமை ரொம்ப மோசமாயிடுது, எங்களுக்கு பெரிய பின்னடைவா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே செனட்டர்ஸ் வந்து இப்ப ட்ரம்ப்புக்கு வந்து இது குறித்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். ஏன்னா நம்ம வந்து மெயினா வந்து இப்போ பருப்பு அதிகமாக உலகத்திலேயே நுகர்வது வந்து இந்தியா தான், அதனால இது நமக்கு வந்து பெரிய பின்னடைவாயிடும் அப்படின்னு சொல்லி இப்ப ட்ரம்ப் கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் ட்ரம்ப் மோடியிடம் பேசவில்லை இது குறித்து.
நம்ம நாட்டுல ஒரு தற்கொலை எதிர்கட்சி தலைவர் இருக்காரு. ட்ரம்புக்குள்ள டேரிஃபுக்கள் இந்தியா பயந்து விட்டது, அதை செய்து விட்டது, இதை செய்து விட்டதுன்னு சொல்லி இந்தியாவை தரக்குறைவா பேசிக்கிட்டு இருந்தா. அப்படி அவர் பேர்னா ராகுல் வின்சி அப்படின்னு ஒரு சரி பின்ன நம்ம ஊர்ல இருந்த கம்யூனிஸ்ட்காரன் தீக்காக்காரன் பேசுறதை நான் பெருசா நினைக்கிறது இல்லை. ஏன்னா அது ஒரு வேல்யூ இல்லாத ஒரு மேட்டர், அதனால அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. இந்த நாட்டோட எதிர்கட்சி தலைவரே எவ்வளவு முட்டாள்தனமானவராக இருந்திருக்கிறாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். பாருங்க, நவம்பர் மாசம் 1ஆம் தேதி இந்த மாதிரி ஒரு வேலையை செய்ததையே உலகத்துக்கு தெரியாம ஒரு ஆள் செய்திருக்கார்.
ஆமா,
இப்ப என்னடான்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்ப இந்த ட்ரம்போட டேரிஃபினால் இந்தியா ஆடி போய்விட்டது, மோடி இப்பொழுது இந்த எங்கள் காலில் வந்து விழுந்து விடுவார் அப்படின்னு எல்லாம் ட்ரம்புக்குள்ள இடதுகை வலதுகை நடுக்கைன்னு எல்லா கையும் பேசிச்சு அங்கிருந்து. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அமெரிக்கால இருந்து ஒருத்தர் சொன்னாரு, ட்ரம்ப் ட்ரம்ப்கிட்ட ஒரு தரமாவது மோடி பேசியிருந்தா அந்த ட்ரெயில் டீல் நடந்துருங்க, அவர் ஒரு தரம் எப்படியாவது அவரை பேச சொல்லுங்க. இன்னும் பிச்சை எடுத்தது யாரு? அமெரிக்கா.
அமெரிக்கா.
நம்மால் அப்பவும் கண்டுக்கல. நீ போடா, நீ இல்லாட்ட இன்னொரு இடத்துல நான் வித்துட்டு போறேன், எனக்கு என் நாட்டோட மார்க்கெட் எப்படி விரிவாக்கம் செய்ய முடியும்னு தெரியும். அது மோடியோட ஒரு தில்லு. இப்ப பாருங்க, இன்னொரு ஒரு சினாரியோ. இப்போ கிரீன்லாண்டை வந்து நான் வந்து அமெரிக்கா நாங்க வந்து ஆக்கிரமிக்க போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. உடனே ஐரோப்பிய யூனியனில் உள்ள நாடுகள் எல்லாம் டென்மார்க்குக்கு சாதகமாக எல்லாரும் அறிக்கையெல்லாம் விட்டாங்க. அறிக்கை விட்ட உடனே என்ன அப்படின்னா, உடனே அமெரிக்கா வந்து இப்போ என்ன பண்ணிருக்குன்னா, 1ஆம் தேதி பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து ஒரு 10 யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்கு மேல டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு இடையில என்னன்னா, இந்த டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணதுக்கு முந்தின நாள் ஒரு 15-20 ஜெர்மானிய வீரர்கள் இங்க இருந்து கிரீன்லாண்டுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. கையில பட பரிவாரம் எல்லாம் போயாச்சாங்க. டேரிஃப் அனௌன்ஸ் பண்ண உடனே அவனு அங்கிருந்து திருப்பி வந்துட்டானா.
அப்ப யோசிச்சு பாருங்க, டாரிஃப் அனௌன்ஸ் பண்ண உடனே ஜெர்மனி மூன்றாவது பெரிய பொருளாதாரம், இந்தியா நாலாவது பெரிய பொருளாதாரம். நல்லா புரிஞ்சுக்கணும். America, China, Germany, India, Japan, இதான் இப்போ இன்றைய தரவரிசை. மோடி ஆட்சிக்கு வரும்போது இந்தியா 10வது இடத்துல இருந்தது, இன்னைக்கு இந்தியா 4வது இடத்துக்கு வந்தாச்சு. அப்போ இந்தியாவுக்கு முன்னாடி அந்த லிஸ்ட்ல இருந்த ஜெர்மனி டாரிஃபுக்கு பயந்து படைகளை பின்வாங்கி விட்டது. ஆனால் இந்தியா என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, டாரிஃப் போட்ட உடனே கவுண்டர் டாரிஃப் போட்டுச்சு 30%. இப்போ உன் விவசாயிக்கு தெரியுது இல்ல வலி, இந்த மாதிரி தாண்டா உன் டாரிஃப் நான் ஒத்துக்கிட்டேன்னா ஏன் விவசாயி வருத்தப்படுவான்? இத புரிய வைப்பதற்கு சொன்னா இது புரியாது. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், அடிக்கிற மாடை அடிச்சுதானே கறக்கணும். கரெக்டா ஒரு பிட்டை தூக்கி போட்டார். இன்னைக்கு சோத்துக்கு வழி இல்லாம ஐயோ ஐயோ ஐயோன்னு அலறிட்டு இருக்கான். அப்ப இது எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மோடி பிரதமராக இருந்ததுனால் இது சாதிக்கப்பட்டது. யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி ஈரானுக்கும் பிரச்சனை வந்தது. ஈரான் ஆயில வாங்கக்கூடாதுன்னு அமெரிக்கா சொன்ன உடனே மன்மோகன் சிங் கவர்மெண்ட் உடனே ஈரான் ஆயில் வாங்குறதை நிப்பாட்டிச்சு.
ஆமா.
ரஷ்யாட்ட எண்ணெய் வாங்காதேன்னது modi government, இது என் நாட்டுக்கு லாபம் நான் வாங்குவேன்னுச்சு, வாங்கிச்சு, லாபப்பட்டது. நீ ரஷ்யால வாங்கினிய, உன் மேல நான் டாரிஃப் போடுவேன், சரி அதுக்கு என்ன, நான் உன் மேல திருப்பி ஒரு டாரிஃப் போடுறேன் போ. நான் என் நாட்டு நலனை எவனுக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், எவனுக்கும் நான் இந்த நாட்டை எழுதி வைக்க மாட்டேன். இந்த ஒரு தைரியம் இருக்கிற பிரதமர் உலகத்திலேயே கிடையாது. என்ன பாருங்க, இன்னைக்கு அவன் போய் கீழே விழுந்தாச்சு. எவன்லாம் போராடுறானோ அவனுக்கு மேல நான் கடும் நடவடிக்கை எடுப்பேன்னா ஈரான்காரன் அமெரிக்காக்காரன் என்கிட்ட பேசிட்டான், அதனால நான் எக்ஸிகியூஷனை நிறுத்தி வைக்கிறேன். அமெரிக்காவோட சண்டை போடக்கூடிய ஈரானும் காலில் விழுறான், அமெரிக்காவின் கூட்டாளியா இருக்கிற யூரோப்பியன் யூனியன் நாடுகளும் போய் காலில் விழுது. ஆனா என்னைக்குமே காலில் விழாமல் இன்னும் எதிர்த்து ஒரு நாடு நிற்கிறது அப்படின்னு சொன்னா அது பாரத நாடு தான். இந்த மாதிரி ஒரு பிரதமர் உலகத்துல காட்டுங்க பார்ப்போம், இன்க்ளூடிங் ட்ரம்ப். என்னெல்லாம் ட்ரம்ப் அறிவிச்சாரு, ஒத்து வரலன்னு சொன்னோன்னா கவுந்து விழ தானே செய்யற அப்படி.
ஆமா.
ஆனால் எதுலேயும் நிலையாக நிற்கக்கூடிய ஒரு உலக தலைவர் என்பதை நரேந்திர மோடி நிரூபித்திருக்கிறார். இப்படி ஒரு பிரதமரை இந்த நாடு பெற என்ன தவம் செய்தனை அப்படின்னு நம்ம வந்து நம்ம முன்னோர்கள் செய்த தவத்தின் பயனால் நமக்கு இப்படி ஒரு பிரதமர் கிடைத்திருக்கிறார் என்று நாம் நினைத்து பெருமை கொள்ள வேண்டும் நான் நினைக்கிறேன்.
Tara Divine Awards 2025.